ஆலங்குளத்துல அம்பே ரோட்ல சொர்ணா ஸ்டோர் உரக்கடை. சிறந்த முறையில் விதை தானியம், விதை தானியமா ஆ விதைகள், மருந்துகள், உரங்கள், ஊட்டச்சத்து உரங்கள் எல்லாம் வச்சிருக்காரு.
விதைகள், உரங்கள்,
இப்போ எங்க ஓனர் உங்கள்கிட்ட பேச போறாரு, என்ன சொல்றாருன்னு கேட்போம். என்னென்ன விதெல்லாம் வச்சிருக்கேனே?
நம்மகிட்ட வந்து வெண்டை விதை, கத்தரி, தக்காளி, வெண்டைக்காய், பூசணி, பாவைக்காய், தீவனப்புல்லு, நெல் விதை எல்லாம் இருக்கு.
ஆ ஆ நெல் விதை புதுசு ரகங்களா வந்து இறங்கிருக்காமலே.
எல்லாம் ஆமா
ஆமா, குட்டையில இருந்து நெட்டை வரைக்கும் வளர்த்தி எப்படி தானே?
ஆமா,
குட்டையில இருந்து நெட்டை வரைக்கும் வளர்ந்த நெல் பயிர் நிறைய இருக்கு. வேற சொல்லுங்கண்ணே.
நல்ல விதையா இருக்கு, தரமா இருக்கும், ரேட்டுக்கு ராசியான விதையா இருக்கும், ராசியான கடை.
ம்.
ஆமா, அம்பை ரோட்ல பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கு.
அம்பே ரோட்ல செல்வாணி கடைக்கு எதிர்த்தாப்புல இருக்கு. கொரோனா சேத்தாச்சு சொர்ணா ஸ்டோர்.
சொர்ணா ஸ்டோர்.
ஆமா, பாத்துக்கங்க. மருந்து என்னென்ன மருந்து தேவை இருக்கோ எல்லா மருந்தையும் வாங்கிடலாம். காதல் தோல்வின்னு சொல்லுதவங்க மட்டும் ஒரு கடை பக்கம் வராதீங்க. மத்த விவசாயத்துக்கு வாங்க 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 ஒரு கடைக்கு மருந்து வாங்க.